பிரபாஸ் நடித்த கல்கி 2898 AD திரைப்படம் ஜூன் 27ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில், நடிகர் ராஜசேகர் நடித்து 2019 வெளியான கல்கி என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆக உள்ளது. இந்நிலையில் தெலங்கானாவில் உள்ள சில திரையரங்குகளில் ராஜசேகரின் கல்கி படத்தை பிரபாஸின் படம் என்று நினைத்து ரசிகர்கள் தவறாக டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்துள்ளதால் ஏறத்தாழ 20 காட்சிகள் ஹவுஸ்புல் ஆகியுள்ளன. இதையடுத்து டிக்கெட் புக் செய்த ரசிகர்கள் கல்கி படத்தின் முகப்பு படம் புக் my show தளத்தில் தவறாக காட்டியதாக விமர்சனம் செய்துள்ளனர். தொடர்ந்து விளக்கமளித்துள்ள புக் my show நிறுவனம் கல்கி படத்தின் டிக்கெட்டுகள் கல்கி 2898 AD படத்திற்கு மாற்றப்படும் என்று உறுதியளித்துள்ளனர். தனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று கிண்டலாக தெரிவித்துள்ள நடிகர் ராஜசேகர் கல்கி 2898 AD படக்குழுவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.